Hello friends, jaguar vs மலைசிங்கம். பூனை குடும்பத்தைச் சேர்ந்த இந்த ரெண்டு விலங்குகளுமே ஒரு பயங்கரமான உச்சி வேட்டையாடுபவர்கள். ஒரு ஜாக்குவாரை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா கண்டத்திலேயே ஒரு மிகப்பெரிய பூனை இனம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிங்கம் புலியை விட அதிக கடி சக்தி கொண்ட விலங்கு. இன்னொரு பக்கம் மலைசிங்கம் என்கிற பூமா. மலைசிங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வெறித்தனமா வேட்டையாடி கொல்லக்கூடிய ஒரு விலங்கு. எல்க் போன்ற ஒரு மிகப்பெரிய விலங்கு கூட அசால்ட்டா கொல்லக்கூடிய சக்தி வாய்ந்தது. இப்படிப்பட்ட இந்த ரெண்டு வெறித்தனமான விலங்குகளும் நேருக்கு நேர் சண்டை போட்டா யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ரெண்டுக்குள்ள உடல் அளவு ஒப்பிட பார்ப்போம். ஜாக்குவாரை பொறுத்த வரைக்கும் உடல் அளவுல மலைசிங்கத்தை விட பெருசு தான். ஒரு ஜாக்குவார் சராசரியா 126ல இருந்து 300 பவுண்ட் வரைக்கும் எடையுள்ளதா இருக்குமா. அது மட்டும் இல்லாம 5.5 அடி நீளமும் 2.5 அடி உயரமும் இருக்குமா. அதிகபட்சமா 8 அடி நீளமும் 3 அடி உயரமும் கணக்கெடுக்கப்பட்டிருக்கான். அதே சமயம் ஒரு மலைசிங்கத்தை பொறுத்த வரைக்கும் 130 பவுண்ட்ல இருந்து அதிகபட்சமா 200 பவுண்ட் வரைக்கும் எடையுள்ளதா இருக்குமா. ஆனா அதே சமயம் 8 அடி நீளமும் 3 அடி உயரமும் இருக்குமா. உடல் அளவை பொறுத்த வரைக்கும் ஜாக்குவார் எடையில அதிக நன்மை இருக்கு. அதே சமயம் மலைசிங்கத்துக்கு ஜாக்குவாரோட எடை குறைவா இருந்தாலும் உயரமும் நீளமும் அதிகமா இருக்கு. உடல் அளவை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுக்குமே சரிக்கு சமமா தன்மை இருக்கு. சரி, அடுத்து இதுக்கு ரெண்டுக்குள்ள வேகத்தை பார்ப்போம். பொதுவாக ஒரு ஜாக்குவார் ஒரு மலைசிங்கத்தை விட வேகமானது தான். பொதுவாக ஒரு மலைசிங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா 30ல இருந்து 35 மைல் வேகத்தில் ஓட முடியுமா. ஆனா ஒரு சிலர் மலைசிங்கம் 50 மைல் வேகத்தை எட்டுன்னு சொல்றாங்க. ஆனா அது ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கப்படல. அதே நேரத்தில் ஒரு ஜாக்குவாரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு 50 மைல் வேகத்தை எட்டக்கூடியது. அது மட்டும் இல்லாம ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கப்பட்டுள்ளது. சரி, வேகத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஜாக்குவாருக்கே அதிக நன்மை இருக்கு. சரி, இது ரெண்டுக்குள்ள பாதுகாப்பை பார்ப்போம். பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் ஜாக்குவாரும் சரி மலைசிங்கமும் சரி அதோட வேகத்தில் தொடங்கி ஒரு நல்ல உடல் பாதுகாப்பை கொண்டிருக்கு. ஒரு ஜாக்குவாரை பொறுத்த வரைக்கும் மரத்தில் நல்லா ஏற முடியும். அது மட்டும் இல்லாம நல்லாவே நீந்தவும் முடியும். அது மட்டும் இல்லாம ஒரு ஜாக்குவார் மரத்துல ஒளிந்து கொள்ளும் திறன் அதோட தனித்தனிமையான வாழ்க்கையை காமிக்குது. ஒரு மலைசிங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஜாக்குவாரோட தண்ணியில அதிகமா நீந்த முடியுமா. அப்படி பார்க்கும்போது பாதுகாப்புல இது ரெண்டுக்குமே சரிக்கு சமமான நன்மையை தான் கொண்டிருக்கு. சரி, அடுத்து முக்கியமானது இதுக்கு ரெண்டுக்குள்ள தாக்குதல் திறன். இந்த ரெண்டு விலங்குகளுமே இரையை ஒரே பாய்ச்சல பாய்ச்சி அதை வேகமா கடிச்சு கொல்லக்கூடியது. ஒரு ஜாக்குவாரை பொறுத்த வரைக்கும் 2 அங்குலம் நீளமான கோரை பற்களையும் 30 கூர்மையான பற்களையும் கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 1500 பேசி அழுத்தத்தில் கடிக்கக்கூடிய ஒரு வெறித்தனமான கடியை கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கூர்மையான நகங்களையும் கொண்டிருக்கு. அதே சமயம் மலைசிங்கத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 400 பேசி அழுத்தத்தில் கடிக்கக்கூடிய ஒரு பலவீனமான கடியை தான் கொண்டிருக்கு. ஆனா இருந்தாலும் அதோட இரையை கொல்றதுக்கு அது போதுமானதுதான். ஒரு மலைசிங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதோட கடிசக்தி பலவீனமா இருந்தாலும் அதோட மிகப்பெரிய ஆயுதம் அதோட கால் நகங்கள் தான். கிட்டத்தட்ட 2 அங்குலம் நீளமான கூர்மையான கால் நகங்களை கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மலைசிங்கம் தொண்டை, கழுத்து, தலை போன்றவற்றை குறி வச்சு ஒரே கடியில கடிக்குமா. அப்படி கடிக்கும் பொழுது தன்னோட 2 அங்குலம் நீளமான கூர்மையான நகங்களை பயன்படுத்தி இரையை பிச்சு எறியுமா. சரி, தாக்குதல் திறனை பொறுத்த வரைக்கும் மலைசிங்கத்தை விட ஜாக்குவாருக்கே அதிக நன்மை இருக்கு. சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ரெண்டு விலங்குகளும் நேருக்கு நேர் சண்டையிட்டா யார் ஜெயிப்பா? ஒரு ஜாக்குவாரை பொறுத்த வரைக்கும் உடல் அளவுல மலைசிங்கத்தை விட எடை கனமானது. அடுத்து வேகத்தை கணக்கெடுத்தாலும் கண்டிப்பா மலைசிங்கத்தை விட ஜாக்குவார் வேகமானது. அது மட்டும் இல்லாம ஒரே கடியில மண்டை ஓட்டையே நசுக்கக்கூடிய கிட்டத்தட்ட 1500 பேசி அழுத்தல் கடிக்கக்கூடிய கடி சக்தியும் இருக்கு. அது மட்டும் இல்லாம மறைஞ்சிருந்து தாக்குதல்ல ஒரு மலைசிங்கத்தை விட ஜாக்குவார் சிறப்பானது. இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தா கண்டிப்பா ஜாக்குவார் தான் ஜெயிக்கும். இருந்தாலும் இந்த சண்டை ஒரு ரத்த கலரியான ஒரு பயங்கரமான சண்டையா இருக்கும். ஏன்னா மலைசிங்கம் தன்னோட கால் நகங்களை பயன்படுத்தி ஜாக்குவாரை தாக்கும். ஆனா இருந்தாலும் அது பெரிய சேதத்தை கொடுக்க முடியாது. அதே நேரத்துல ஒரு ஜாக்குவாரோட 1500 பிஎஸ்ஐ கடி ஒரு மலைசிங்கத்தோட மண்டையை நசுக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த சண்டையில கண்டிப்பா ஜாக்குவார் தான் ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.